சின்னத்திரை ஜோடிகளான தினேஷ் ரச்சிதா இருவரும் தற்போது பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எண்ணமாக இருக்கு. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது போல இருக்குன்னு சொல்லலாம் ரச்சிதாவின் சமீப கால நடவடிக்கைகள். இப்போதெல்லாம் அவர் சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. அதிலும் பல கெட்டப்புல ஃபோட்டோ ஷூட் செய்து அவர் சில நெகட்டிவ் விமர்சனங்களும் பெற்று வராங்க. அதில் கிளாமர் ஃபோட்டோக்கள் தான் அதிகமாக இடம்பெறுது. மேலும் பெரிய திரை பக்கம் கவனம் செலுத்தி வரும் இவங்க ஃபயர் என்ற படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இன்று அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு படக்குழு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஜேஎஸ்கே இயக்கத்தில் பாலாஜி முருகதாஸ், சாக்ஷி அகர்வால் உள்ளிட்ட பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் ரட்சிதா மீனாட்சி என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அதன்படி தற்போது வெளியாக உள்ள வீடியோவில் அவர் சில்க் ஸ்மிதா போல பயங்கர கிளாமரில் நடிச்சிருக்காங்க. அதிலும் கட்டியிருக்கும் புடவை கழட்டி வீசிவிட்டு ஒரே ஒரு வெள்ளை நிற சட்டையை அணிந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்படி கண்கூச வைக்கும் கவர்ச்சியில் அவங்க இறங்கி இருப்பது முகம் சுளிக்க வச்சிருக்கு. குடும்ப பாங்கான கேரக்டரில் அவரை பார்த்த ஆடியன்ஸ் நிச்சயம் இதை எதிர்பார்க்கலன்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த வீடியோவுக்கு தற்போது மோசமான கமெண்ட்டுகள் வந்து கொண்டிருக்கு. அதிலிருந்து தினேஷ் நல்லவேளை எஸ்கேப் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குத்து விளக்குன்னு நினைச்சா இப்படி ஐட்டம் ரேஞ்சுக்கு மாறிட்டீங்களேன்னு சொல்லி ரசிகர்கள் ரட்சிதாவை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்படி ஒரு அவதாரம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகலன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னட திரைப்படத்தில் கிட்டத்தட்ட 60 வயசான ஒரு நடிகருக்கு வந்து ஜோடியாக நடிக்க போவதாகவும் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தாமதம் ஆயிட்டு இருக்குதாகவும் சொல்லப்படுது. சரவண மீனாட்சியில் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருந்த ரட்சிதா அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லாமல் இந்த மாதிரி களத்தில் இறங்கிட்டனால எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்கன்னு பார்த்தா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் நடிகைகள் கிளாமராக வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டு வந்து வாய்ப்பு தருவாங்க. ஆனால் இவங்க கிளாமரான படம் நடிச்சே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ரட்சிதா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்கும்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் நாடகத்தில் பீக்கில் இருந்த இவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் இப்படி களமிறங்கின விஷயம் வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுக்குதுன்னு சொல்லலாம். ரக்ஷிதா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.